தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் கேரள அரசு புதிய அணை கட்ட முடியாது ஓபிஎஸ் பேட்டி. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சவுடேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இக்கோவிலின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு சவுடேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு முன்னாள் முதல்வரும் போடி சட்டமன்ற உறுப்பினருமான ஓ பன்னீர்செல்வம் வருகை தந்து சாமி தரிசனம் செய்தார். ஓபிஎஸ் கோவிலுக்கு நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. பின்னர் கோவிலில் இருந்த பொதுமக்கள் அனைவரையும் சந்தித்தார். பின்பு பத்திரிகையாளர்கள் கேரள அரசு புதிய அணை கட்டி வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஓபிஎஸ், தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் கேரள அரசு அணை கட்ட முடியாது. இதுபோன்று கேரள அரசு தொடர் நடவடிக்கையில் ஈடுபடும் பட்சத்தில் அதிமுக உரிமை மீட்புக் குழு கடுமையாக எதிர்ப்போம் என ஓபிஎஸ் பேட்டியளித்தார். மாண்புமிகு அம்மா இருக்கும் பொழுது முல்லை பெரியாறு அணையை 142 அடி அளந்து 152 அடி உயர்த்த சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றியும் பெற்றார் என குறிப்பிட்டார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அது செல்லுபடியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசுடைய அனுமதி இல்லாமல் எந்த அணையையும் முல்லை பெரியாருடைய அணையில் பக்கத்தில் கட்ட முடியாது, வர்ற வழியில் கட்ட முடியாது.
இந்த பிரச்சனைக்கு ஆளுங்கட்சி அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம
சார், சப்போஸ் அதை மீறி சார், சப்போஸ் அதை மீறி கேரள அரசு இந்த மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய நிலைப்பாடு, நம்ம அதிமுக மீட்புக்குழுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
நல்லவர்களை பற்றி பேசுகிறேன். கடுமையாக எதிர்ப்போம்.
சரி.
ஏற்கனவே ஒரு முடிவான தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பை எதிர்த்து எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது. இந்திய